என் அன்பார்ந்த நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகும் சிறுகதை தோழனின் கூறாத உணர்வுகள். அன்றாடம் ஒரே மாதிரியான வேலையை செய்து அலுத்து போய் வார இறுதிக்காக காத்திருந்தாள் கண்மணி. ஆஹா, 2 நாள் விடுமுறை, நாம் என்ன செய்ய போகிறோம் என்று யோசித்து கொண்டிருக்க அவள் கைபேசியில் ஒரு ஒளி வந்தது. அவளுடைய பிரியமான தோழன் பிருத்வியிடமிருந்து. கண்மணியும் பிருத்வியும் பள்ளிக்கூடம் 10ஆம் வகுப்பிலிருந்து பழக்கம். எல்லா நண்பர்கள் போல பள்ளி கல்லூரின்னு பல ஏணிகளை கடந்து வந்த நட்பு அது. இருவரும் வேலைக்கு சென்ற பின் தங்களுடைய இடைவெளி வெகுவாக விரிவடைந்தது. பிருத்விக்கு கல்யாணம் குடும்பமான பின் முற்றிலும் பேச்சும் குறைந்தது. அப்படி இருக்கையில் திடீர்னு என்ன மெசேஜ் பண்ணியிருக்கான் என்னன்னு கேட்போம் என்று பேசினாள். கண்மணி, நாளைக்கு நீ ஃப்ரீயா? நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். உடனே கண்மணி, தாராளமாக, எங்கே வரணும்? நம்ம காலேஜ் டேஸில் சாப்பிட்ற ஹோட்டலுக்கு 4 மணிக்கு வந்துரு, பாய்ன்னு சொல்லிட்டு போக கண்மணியும் சரி என்றாள். மறுநாள் 4 மணிக்கு இருவரும் சந்திக்க பிருத்வியின் முகம் வாடிப்போய் இருந்தது. பயங்கரமான அரட்டை கேலி என்று இருந்தவன் இன்னைக்கு சும்மா ஒரு குட்டி புன்னகையோடு உட்கார்ந்திருக்கானேன்னு கண்மணிக்கு ஆச்சரியம். சூழ்நிலையை புரிந்த கண்மணி, என்ன சாருக்கு திடீர்னு என் ஞாபகம், நேரம் கிடைச்சிருச்சோ? அதற்கு பிருத்வி மௌனமாக இருந்தான். கண்மணி இருவருக்கும் பிடித்த உணவை ஆர்டர் செய்துவிட்டு, இப்படியே எவ்வளோ நேரம் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருப்பன்னு கேட்க பிருத்வி கண்களிலிருந்து நீர் வடிந்தது. அவன் தன்னுடைய வேலையில் இருக்கும் பணிச்சுமை மற்றும் வீட்டில் பணத்தட்டுப்பாட்டால் தாம் பிடித்ததை செய்ய முடியாமலும் அனைவரிடமும் கோபம் எரிச்சலுடன் பேசி வருவதாகவும் தன்னையே தாம் வெறுப்பதாகவும் வருத்தப்பட்டான். என்னால் சில இக்கட்டான சூழ்நிலையை எதிர்கொள்ள முடியவில்லை. நான் மீறி ஏதாவது செய்தாலும் அதுவும் பிரச்சனையிலேயே முடிகிறது என்று உடைந்து போய் குமுறினான். கண்மணி அமைதியாக அனைத்தையும் கேட்டுவிட்டு, பிருத்வி, உன் மனதில் மேற்கொண்டு இதை நினைத்து வருந்தாமல் என்னிடம் பேசியது ஒரு நல்ல விஷயம். இது போன்ற சூழ்நிலை இயல்பு. ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகும் முறை என்று ஒன்று உள்ளது. 6 மாதிரியான பிரச்சனையை பிரித்தெடு. எல்லாவற்றையும் நம்மால் சரி செய்யாவிடில் பொறுமையாக அதில் 2 பிரச்சனையை சரி செய்யலாம். நிச்சயமாக அமைதியாக தனியாக அமர்ந்து யோசித்து பின் செயல்படு. எந்த ஒரு கவலையும் வெளியில் சொல்லாமல் மனதிலேயே வைத்து வருந்தினால் அந்த எந்தவித முன்னேற்றமும் இருக்காது. ஆகையால் ஒரே சமயத்தில் அனைத்தையும் எண்ணியோ ஒன்றோடு ஒன்றை கோர்த்தோ முடிவெடுக்காதே. உன்னை போல பல ஆண்கள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தாது மனதிலேயே வைத்து வருந்துகின்றனர். இது இத்தோடு ஒழியட்டும். இனி உன்னுடைய செயல்களை மாற்றி கவனி, நிச்சயம் நல்வழி கிட்டும் என்று சொல்ல அவன் முகத்தில் ஒரு தெளிவு ஏற்பட்டதைப் போல உணர்ந்தான் பிருத்வி. ரொம்ப thanks கண்மணி, அப்போ நான் வரேன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பினான். துவண்டு போன தன் நண்பன் ஒரு மாற்றத்தை அணுக எதிர்கொள்ள வீரத்தோடு கிளம்பியவனை பார்த்து புன்னகைத்தாள் கண்மணி. இந்த கதை சில கூறப்படாத ஆண் உணர்வுகளுக்கு சமர்ப்பணம். உங்களுக்கும் இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள்.